So
So we are just married.
we just married.
<laughs>
நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
Oh really? நானும் சொல்லணும்.
சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல, நீயே சொல்லு.
பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க.
Hey wait, I'll see.
Hi Usha.
Hi.
ஒரு ஹஸ்பண்ட்னா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
He means a lot to me. இப்ப கூட பாருங்க, காலிங் பெல் அடிச்சதும் என்ன எழுப்பி விடாம அவன் போய் பார்த்தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஹஸ்பண்டும் தான் வைஃபுக்காக சின்ன சின்ன விஷயமும் செய்யணும். ஆனா என்னைக்கும் அதை சொல்லி காமிச்சிடக்கூடாது.
ஹாய்.
நீங்க சொல்லுங்க கிஷோர், ஒரு மனைவினா எப்படி இருக்கணும்?
மனைவி என்ன மாதிரியான ஒரு உறவுங்க அது. எல்லாருக்கும் நம்ம அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்களை கல்யாணம் பண்ண முடியாது. அதுக்காக தான் ஒவ்வொரு ஆண் வாழ்க்கையிலையும் மனைவி ஒருத்தி வரா. என்னை பொறுத்த வரைக்கும் கட்டில்ல மட்டும்தான் அவங்க நம்மளை தாங்கணும். கட்டில இருந்து இறங்கிட்டா காலம் ஃபுல்லா நம்ம தான் அவங்கள தாங்கணும். அவங்களுக்காக என்ன வேணா பண்ணலாம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போகலாம். ஒரு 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 லிமிட்லெஸ் சாக்ரிஃபைஸ் அது அவங்களுக்காக தான்.
ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு முத்தம் கேட்டாலும் உடனே கொடுத்துடணும். பிரஷ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல.
கோச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லா பேசாம இருந்தாலும் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அவளை அறியாமையே என்னை கட்டி பிடிச்சி படுத்துருக்கணும்.
புதுசா ஏதாவது பிராண்ட்ல நாப்கின் வாங்கிட்டு வந்தா கூட அதை சும்மா கொடுத்துட்டு போகாம ஓபன் பண்ணி சாஃப்டா இருக்கான்னு பாத்துட்டு கொடுக்கணும்.
ஆனிவர்சரி டேட்டை மறந்துட்டேன்னா அதை இனிமே மறக்காத மாதிரி ஒரு பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுத்துடணும்.
கார்ல போகும்போது தூங்கிட்டா உடனே மியூசிக் பிளேயரை ஆஃப் பண்ணிடணும்.
என்னோட ஹெல்ப் இல்லாம அவ சாரீஸே கட்டக்கூடாது.
அவங்களோட இன்னர் வேர்ஸ நம்மள வாஷ் பண்ண விடக்கூடாது.
நான் கட்டி பிடிச்சி தூங்குற தலகாணி மேல அவ கோவப்படணும்.
என்ன திட்டிட்டு அவன் போய் அழுதுட்டு இருக்கணும்.
காதல சொல்ல மட்டும் கூடாது, காட்டணும்.
வெறுப்ப காட்டக்கூடாது, சொல்லணும், உடனே மறந்துடணும்.
ராத்திரி தூங்க விடக்கூடாது.
காலையில எழுந்திருக்க விடக்கூடாது.
காதலும் வேற வேற இல்லைன்னு
காமமும் எனக்கு தினமும் புரிய வைக்கணும்.
மனைவி கிட்ட தோக்குற ஒவ்வொரு கணவனும் காதலை ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அவளை ஜெயிக்க நினைக்கிற யாரா இருந்தாலும் ஒரு மனுஷனா தோத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நான் தோக்க விரும்பல.
Wow, wonderful and happy married life.
Thank you.
ஏய், அது என்னோட காஃபி கப்.
தெரியும்.
What? <laughs>